அவர் பண்டிகைக்கு வரமாட்டாரோ என்று பேசிக்கொண்டார்கள் பிரதான ஆசாரியரும் பரிசெயரும் அவரை பிடிக்கும்படி யோசித்து அவர் இருக்கிற இடத்தை எவனாவது அறிந்திருந்தால் அதை அறிவிக்க வேண்டுமென்று கட்டளையிட்டிருந்தார் பஸ்கா பண்டிகை வர ஆறு நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசிறு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார் அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள் மார்த்தார் பணிவிடை செய்தார் லாசருவும் அவருடனே கூட பந்தில் இருந்தவர்களில் ஒருவனுமாயிருந்தார் அப்பொழுது மறியால் விலையேறப்பட்ட கலங்கமில்லாத நலதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தார் அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது அப்பொழுது அவருடைய சீசரில் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க ஆகிய சீமோனுடைய குமாரனான யூதாஸ் காரியோத் இந்த பரிமள தைலத்தை முன்னூறு பணத்திற்கு விற்று தரித்திரருக்கு அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல் அவன் திருடனானபடியினால் பணவையை அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவன் ஆனபடியாலும் இப்படி சொன்னான் இவளை விட்டுவிடு என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்காக இதை வைத்திருந்தாள் தரித்திரர் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள் நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் அப்பொழுது யூதரில் திரளான ஜனங்கள் அவர் அங்கே இருக்கிறதை அறிந்து இயேசுவின் நிமித்தமாக மாத்திரமல்ல அவர் மரித்தூரிலிருந்து எழுப்பின லாசருவை காணும்படியாகவும் வந்தார்கள் லாசருவின் நிமித்தமாக யூதர்களில் அநேகர் போய் இயேசுவனிடத்தில் விசுவாசம் வைத்தபடியால் பிரதான ஆசாரியர்கள் லாசருவையும் கொலை செய்ய ஆலோசனை பண்ணினார்கள் மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோலைகளை பிடித்துக்கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு ஓசன்னா கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரேவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள் அல்லாமலும் சீஎன் குமாரத்தியே பயப்படாதே உன் ராஜா கழுதைக்குட்டியின் மேல் ஏறி வருகிறார் என்று எழுதியிருக்கிற பிரகாரமாக இயேசு ஒரு கழுதைக்குட்டியை கண்டு அதன் மேல் போனார் இவைகளை அவருடைய சீசர்கள் துவக்கத்திலே அறியவில்லை இயேசு மகிமையடைந்த பின்பு இப்படி அவரை குறித்து எழுதியிருக்கிறதையும் தாங்கள் இப்படி அவருக்கு செய்ததையும் நினைவு கூர்ந்தார்கள் அவருடனே கூட இருந்த ஜனங்கள் அவர் லாசிறுவை கல்லறையில் வெளியே வரவழைத்து அவனை எழுப்பினார் என்று சாட்சி கொடுத்தார்கள் அப்படிப்பட்ட அற்புதத்தை அவர் செய்தார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டதனால் அவர்கள் அவருக்கு எதிர்கொண்டு போனார்கள் அப்பொழுது பரிசேயர் ஒருவரை ஒருவர் நோக்கி நீங்கள் செய்கிறதெல்லாம் வேணென்று அறிகிறதில்லையா இதோ உலகமே அவனுக்கு பின் சென்று போயிற்றே பண்டிகையில் ஆராதனை செய்ய வந்தவர்களில் சில கிரேக்கர் இருந்தார்கள் அவர்கள் கலிலேயா நாட்டு பெத் சாயிதா ஊரானாகிய பிலிப்பினிடத்தில் வந்து ஐயா இயேசுவை காண விரும்புகிறோம் என்று அவனை கேட்டுக்கொண்டார்கள் பிழிப்பு வந்து அதை அந்திரையாவுக்கு அறிவித்தார் பின்பு அந்திரேயாவும் பிலிப்புவும் அதை இயேசுவுக்கு அறிவித்தார்கள் மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேலை வந்தது மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன் கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும் செத்தே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும் தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான் இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அதை நித்திய ஜீவகாலமாய் காத்துக் ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவன் ஆனால் என்னை பின்பற்ற கடவன் நான் எங்கே இருக்கிறனோ அங்கே என் ஊழிய காரணம் இருப்பான் ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாமானவர் கணம் பண்ணுவார் இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது நான் என்ன சொல்லுவேன் பிதாவே இந்த நின்று என்னை லட்சியம் என்று சொல்வேனோ ஆகிலும் இதற்காகவே இந்த வேலைக்குள் வந்தேன் பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் அப்பொழுது மகிமைப்படுத்தினேன் இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று அங்கே நின்று கொண்டிருந்து அதை கேட்ட ஜனங்கள் இடி முழக்கம் உண்டாயிற்று என்றார்கள் வேறு சிலர் தேவதூதன் அவருடனே பேசிய என்றார்கள் தாம் இன்னவிதமான மரணமாய் மறிக்கப் போகிறார் என்பதை குறிக்கும்படி இப்படி சொன்னார் இந்த சத்தம் என் நிமித்தம் உண்டாகாமல் உங்கள் நிமித்தமே உண்டாயிற்று இப்பொழுதே இந்த உலகத்துக்கு உண்டாகிறது இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான் போது எல்லோரையும் என்னிடத்தில் இடித்துக் கொள்வேன் மரணமாய் மறிக்கப் போகிறார் என்பதை குறிக்கும் முடிவு இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லியதை நாங்கள் கேட்டிருக்கிறோம் அப்படி இருக்க மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டியது என்று எப்படி சொல்கிறீர் இந்த மனுஷகுமாரன் யார் இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும் இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள் இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியாள் ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகள் ஆகும்படிக்கு ஒளி இடத்தில் விசுவாசமாயிருங்கள் இவைகளை சொல்லி அவர்களை விட்டு மறைந்தார் அவர் இத்தனை அற்புதங்களை அவர்களுக்கு முன்பாக செய்திருந்தும் அவர்கள் அவரை விசுவாசிக்கவில்லை கர்த்தாவே எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது என்று ஏசையா தீர்க்கதரிசி சொன்ன வசனம் நிறைவேறும்படி இப்படி நடந்தது ஆகையால் அவர்கள் விசுவாசிக்க மாட்டாமல் போனார்கள் ஏனெனில் ஏசையா பின்னும் அவர்கள் கண்களினால் காணாமலும் இருதயத்தினால் உணராமலும் குணப்படாமலும் இருக்கும் படிக்கும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமல் இருக்கும் படிக்கும் அவர்களுடைய கண்களை அவர் குருடாக்கி அவர்கள் இருதயத்தை கடினமாக்கினார் என்றார் இயசைய அவருடைய மகிமையை கண்டு அவரை குறித்து பேசுகிற போது இவைகளை சொன்னான் ஆகிலும் அதிகாரிகளிலும் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் இருந்தும் ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்கப்படாதபடி பரிசெயர் நிமித்தம் அதை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள் அவர்கள் தேவனால் வருகிற மகிமையை விட மனுஷரால் வருகிற மகிமையை அதிகமாய் விரும்பினார்கள் அப்பொழுது இயேசு சத்தமிட்டு என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் என்னிடத்தில் அல்ல என்னை அனுப்பினவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறான் என்னை காண்கிறவன் என்னை அனுப்பினவரை காண்கிறான் என்னிடத்தில் விசுவாசமாய் அவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன் ஒருவன் என் வார்த்தைகளை கேட்டு விசுவாசியாமற் போனால் அவனை நான் நியாயம் தீர்ப்பதில்லை நான் உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல் உலகத்தை ரட்சிக்க வந்தேன் என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் இருக்கிறது நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும் நான் சுயமாய் பேசவில்லை நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னது என்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார் அவருடைய கட்டளை நித்திய இருக்கிறது என்று அறிவே ஆகையால் நான் பேசுகிறவைகளை பிதா எனக்கு சொன்னபடியே பேசுகிறேன்